ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தாத்ரா நாகர் ஹவேலி மற்றும் குஜராத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்று பங்கேற்கிறார். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் வரும் மே மாதம் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சாலை விபத்துகளை தடுக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். தொழிலாளர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தாத்ரா நாகர் ஹவேலி மற்றும் குஜராத்தில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். தாத்ரா நாகர் ஹவேலி, டாமன் டையூ ஆகிய இடங்களுக்கு செல்லும் அவர் சில்வாசாவில் இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். சில்வாசாவில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் அவர் உரையாற்றுகிறார். அதன் பின்னர் சூரத் செல்லும் பிரதமர் உணவு பாதுகாப்பு திட்டம் தொடர்பான நிகழ்ச்சியில் பங்கேற்று இரண்டு லட்சம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். நாளை சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நவ்சாரியில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் திரு நரேந்திர மோடி பங்கேற்கவுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்புப் படையின் ஐம்பத்தாறாவது நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் உள்ள மண்டல பயிற்சி தலைமையகத்தில் நடைபெறும் தொடக்க நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பங்கேற்கிறார். குஜராத் மற்றும் மேற்குவங்க மாநிலங்களிலிருந்து சி ஐ எஸ் எஃப் வீரர்கள் பங்கேற்கும் சைக்கிள் பேரணியை அவர் காணொலி மூலம் தொடங்கி வைக்கவுள்ளார். இருபத்தைந்து வீரர்கள் பங்கேற்கும் இந்த பேரணி கடற்கரை பகுதிகளில் ஆறாயிரத்து இருநூறு கிலோமீட்டர் பயணித்து கன்னியாகுமரியில் நிறைவடையும். தக்கோலத்தில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகனும் பங்கேற்கிறார். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் வரும் மே மாதம் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், உலகின் சக்தி வாய்ந்த ஹைட்ரஜன் ரயிலாக இது இருக்கும் என்றும் நவீன தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவின் வளர்ச்சியை உணர்த்தும் வகையில் இது அமையும் என்றும் தெரிவித்தார். அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய ரயில் எஞ்சின்களை இந்தியா வடிவமைத்து வருவதாகவும் இத்தகைய எஞ்சின்களை வரும் ஆண்டுகளில் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய உள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். அனைத்து துறைகளிலும் மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதன் அவசியத்தை மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் சுரங்கத்துறை சார்பாக நடைபெற்ற மகளிர் தின நிகழ்ச்சியில் பேசிய அவர், கனிம வளத்துறையிலும் பெண்கள் முக்கிய பங்களிப்பை வழங்கி வருவதாக தெரிவித்தார். இத்துறையின் வளர்ச்சிக்கு பெண்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் முழு திறன்களையும் வெளிப்படுத்தி வருவதாகவும் திரு கிஷன் ரெட்டி கூறினார்.
அமைப்பு சார்ந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலனுக்காக பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் தொழிலாளர் நலத்துறை மண்டல அலுவலக வளாகத்தை நேற்று திறந்து வைத்தார் அவர். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் தொழிலாளர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது என்று அவர் தெரிவித்தார். வருங்கால வைப்பு நிதி சேவைகளை மேம்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டியும் பங்கேற்றார். சாலை விபத்துகளை தடுக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் இரண்டு நாட்கள் நடைபெறும் உலகளாவிய சாலை உள்கட்டமைப்பு உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சியை நேற்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டில் கடந்த ஆண்டில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் சாலை விபத்துகள் ஏற்பட்டதாகவும் இதில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் உயிரிழந்ததாகவும் கூறினார். சாலை விபத்துகளை தடுக்க தீர்வுகளை கண்டறிவதில் அரசுடன் தொழில்துறையினர் ஒத்துழைத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். வலுவான சட்ட அமலாக்கம் மற்றும் அவசர மருத்துவ சேவைகளின் அவசியத்தையும் திரு நிதின் கட்கரி எடுத்துரைத்தார். மக்களை திசை திருப்பும் வகையில் உணர்வு ரீதியாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் ஜனநாயகத்திற்கும் நல்லாட்சிக்கும் அச்சுறுத்தல்களாக மாறியுள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்றும் இதன் இறையாண்மையை அனைவரும் மதித்து செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது சர்வதேச மகளிர் தினம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு பார்படாஸ் நாட்டின் உயரிய விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பத்தொன்பது பாதிப்பு காலத்தில் இந்தியாவின் உதவிகளை அங்கீகரித்து இந்த விருதை பார்படாஸ் அரசு திரு நரேந்திர மோடிக்கு வழங்கியுள்ளது. பிரிட்ஜ்டவுனில் நடைபெற்ற விழாவில் பிரதமரின் சார்பில் வெளியுறவு இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரெட்டா இந்த விருதை பங்கேற்று பெற்றுக் கொண்டார். இந்த அங்கீகாரத்திற்காக பார்படாஸ் அரசுக்கு திரு பபித்ரா மார்கரெட்டா நன்றி தெரிவித்தார். நாட்டின் உயிரி பொருளாதாரம் கடந்த பத்து ஆண்டுகளில் பத்து மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். உயிரி தொழில்நுட்பம் தொடர்பாக ஜம்முவில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இதன் மதிப்பு பத்து பில்லியன் டாலராக இருந்ததாகவும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இது நூற்று முப்பது பில்லியன் டாலராக அதிகரித்தது என்றும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இதனை முன்னூறு பில்லியன் டாலராக அதிகரிக்கும் இலக்குடன் அரசு செயல்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
நாட்டில் உயிரி தொழில்நுட்ப புரட்சி நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் இத்துறைக்கு ஆயிரத்து நானூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதாகவும், வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இத்துறைக்கு மூவாயிரத்து நானூற்று நாற்பத்தேழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். பிரசார் பாரதியின் தலைமைச் செயல் அதிகாரி திரு கௌரவ் திவிவேதி கசகஸ்தானின் தகவல் ஒலிபரப்புத்துறை துணை அமைச்சர் திரு கனத் இஸ்காகோவை அஸ்தானாவில் நேற்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின்போது தில்லியில் மே மாதம் நடைபெறும் உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் பங்கேற்குமாறு கசகஸ்தான் அமைச்சருக்கு அவர் அழைப்பு விடுத்தார். வேவ்ஸ் எனப்படும் உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டையொட்டி ஹேக்கத்தான் போட்டி பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்படுகிறது. இதில் மருத்துவம் சார்ந்த மேம்பட்ட மெய்நிகர் தொழில்நுட்பம் சிக்கலான சிகிச்சைகளுக்கு பெரிதும் உதவும் என்று இந்த ஹேக்கத்தானின் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ள பாலசுப்ரமணியன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஒரு கட்டி வந்து த்ரீ டியாக தான் இருக்கும், ஒரு ஆப்ஜெக்ட் தான். ஸோ அது வந்து இன்னும் டாக்டர்ஸ் வந்து டூ டி ரிப்போர்ட்லேயே பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு புரியது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து வேறு டாக்டர்கிட்ட கேட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இதே வர்ச்சுவல் ரியாலிட்டியில் பண்ணால் வந்து அவங்க வந்து அதுவே த்ரீ டியில் பார்க்கணும். அதுவும் அந்த பேஷண்ட் மேலே சூப்பர் இம்போஸ் பண்ணி அது பேஷண்ட்க்கு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு மற்ற டாக்டர்ஸும் கூட ஆன்லைனில் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம் எங்கே இருக்குது என்னென்னு. ஸோ இதுதான் நாங்கள் வந்து எக்ஸ்ஆர் கிரியேட்டர் ஹேக்கத்தானில் டெவலப் பண்ணோம். அங்கே வந்து டாக்டர்ஸ் மாட்டிக்கிட்டு ரிமோட்டாக வந்து வேறு டாக்டர்ஸ் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அட் சேம் டைம் மறை ரிப்போர்ட் த்ரீ டியில் ஜென்ரேட் ஆகும். டாக்டர்ஸ் வந்து த்ரீ டிலேயே பார்த்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு அது பேஷண்ட் மேலேயும் சூப்பர் இம்போஸ் பண்ணி பார்த்துக்கலாம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது. ஸோ மற்ற டாக்டர்ஸும் வந்து கைட் பண்ணலாம், இங்கேருந்து கட் பண்ணணும், இதுதான் சேஃப் பாயிண்ட்டு, இன்னும் கட் பண்ணலாம், இன்னும் அதில் டியூமர் அனாலிசிஸ் எல்லாம் இன்னும் ஆட் பண்ணணும். இந்த வேவ்ஸ் ஃபைனல்ஸில் செலக்ட் ஆகும்னு நம்புகிறோம். இந்த எக்ஸ்ஆர் கிரியேட்டர் ஹேக்கத்தான் ஆர்கனைஸ் கமிட்டிக்கு thank you Ministry of Information and Broadcasting. Thank you so much.
Orleans Masters badminton போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஜேசனை வென்றார். குருகிராம் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ராஷ்மிகா பமிடிப்பட்டி வைதேகி சௌத்ரி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் பெல்ஜியத்தின் கிளாரா, ஜெர்மனியின் ஆண்டோனியா இணையை வென்றது. I S L கால்பந்து போட்டியில் பஞ்சாப் அணி ஹைதராபாத்தை வென்றது. ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. கொச்சியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் கேரள அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. லக்னோவில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தாத்ரா நகர் ஹவேலி மற்றும் குஜராத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்று பங்கேற்கிறார். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் வரும் மே மாதம் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சாலை விபத்துகளை தடுக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
தொழிலாளர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.